இந்திய ரயில்வே ஆனது அவ்வப்போது ரயில் சேவையை பொதுமக்கள் எளிதில் பெறும் வகையில் புதிய புதிய மொபைல் செயலிகளை அறிமுகப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது இந்திய ரயில்வே ஆனது அனைத்து சேவைகளையும் ஒரே செயலியில் அணுகி பெறும் வகையில் ஸ்வாரெயில் என்ற புதிய செயலி ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது இந்த செயலியின் பயன்பாடு ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. மேலும் எந்த பயனர்களும் அதை ஆண்ட்ராய்டு இல் பதிவிறக்க முடியாது. இப்போது இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆனது 1000 பயனர்களுக்கு மட்டும் அணுக அனுமதிக்கப்பட்டு சோதனை நடைபெற்று வருகிறது. அவர்களிடமிருந்து கருத்துக்களை பெற்று சோதனையானது முழுமையடைந்த பின்பு அனைத்து பயனாளர்களும் பயன்படுத்தும் வகையில் முழுமையாக வெளியிடப்பட உள்ளது. இந்த செயலி பயன்பாட்டுக்கு வரும்போது இதன் மூலம் நடைமேடை டிக்கெட் முதல் சீசன் டிக்கெட்டுகள் வரை இந்த ஆப் மூலம் பெற முடியும். மேலும் முன்பதிவு மற்றும் முன்பதிவு இல்லா டிக்கெட்டுகளை பெறும் வசதியும் இந்த செயலியில் இடம்பெற்றுள்ளது. அதோடு மட்டுமில்லாமல் உணவு ஆர்டர் மற்றும் பயண விவரங்களை அறியும் வகையில் இந்த அப்ளிகேஷன் ஆனது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அப்ளிகேஷன் ஆனது சோதனை பயன்பாட்டுக்குப் பிறகு விரைவில் இந்திய ரயில்வே மூலம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.